தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. வடக்கு மற்றும் கடலோர மற்றும் மத்திய மாவட்டங்களில் வெப்ப அலையால் வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று முதல் 5 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என்று ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்றும் அறிவித்துள்ளது. அதே நேரம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். நேற்று ஈரோடு மாவட்டத்தில் வெப்ப அலை வீசியதால் அங்கு மாநிலத்திலேயே அதிகபட்சமாக 42 டிகிரி செல்சியஸ் வெப்பம் சுட்டெரித்தது. வேலூர், திருப்பத்தூர், சேலம் மற்றும் கரூர் பரமத்தியில் 41 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய குமரி மற்றும் கோவை மாவட்டங்களில் மழை பெய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.